எனது அன்பு நேயர்களே வணக்கம். Bapu's Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசி மகரம், லக்னம் எதுவானாலும் இந்த நாள் இந்த நேரம் என்பது ஒரு அற்புதத்தை உங்களுக்கு நிச்சயம் செய்யும். தொடர்ந்து உங்களுடைய வாழ்நாளிலே கடந்த பத்து ஆண்டுகள் என்று சொல்லலாம் பல கஷ்டங்களை சந்தித்து வந்து கொண்டிருக்கக்கூடிய அமைப்பிலேயே தான் கிரகநிலைகள் இருக்கிறது. ஒன்று லாபமாக வரக்கூடிய சூழ்நிலையிலே மற்றொன்று ஏதோ ஒன்று இறங்கு முகமாக, இப்படி ஏறுமுகம் இறங்கு முகம் என்று உங்களுடைய வாழ்க்கையை தடம் புரண்ட செய்து கொண்டிருக்கக்கூடிய கிரக நிலைகளிலிருந்து இப்போது மெது மெதுவாக முன்னேற்றம் பாதசனி காலத்திலே. இந்த பாதசனி காலத்திலே முன்னேற்றத்தை நோக்கி இருக்கும்போது ஒரு வக்ர சனி இருபத்தி ஒன்பது June இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்போது தெய்வத்தை நம்பி செய்யக்கூடிய சில தவம், சில பூஜைகள் எல்லாம் வெற்றி பெறுகிறது என்று நம்பிக்கை வைத்து நம்முடைய முன்னோர்கள் செய்கிறார்கள். இதை அறிந்த சித்தர்களும் இதனுடைய நுட்பங்களை சொல்லி இருக்கிறார்கள். ஆகையினால் அதை பின்பற்றுவது வெற்றியை தரும். அந்த அப்படி ஒரு ரகசிய நேரத்தை பற்றி பல பதிவுகள் மாதம் மாதம் தந்து கொண்டிருக்கின்றேன். இந்த மாதத்திலே அப்படி ஒரு நேரம்தான் இருபத்தி ரெண்டு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருஷத்தைய ஆனி மாத பௌர்ணமியாக இருக்கக்கூடிய அந்த பௌர்ணமியினுடைய முடிவு நேரம் அங்கு அமைகிறது. இந்த பௌர்ணமி முடியக்கூடிய நேரத்தில் இருபத்தி ரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிகாலை வேளையிலே சற்றேறக்குறைய ஆறு மணி முதல் எட்டு பதினைந்து வரை, இது சனிக்கிழமையாக அமைகிறது. ஆகையினாலே எளிதாக உங்களுடைய வேலைகளை சற்று ஒதுக்கி வைத்து மன அமைதிக்காகவும் முன்னேற்றத்திற்காகவும் இந்த தியான நிலையில ஈடுபட்டு ஒன்றை மட்டும் வேண்டும் போது வெற்றி என்பது கிடைக்கும். மேலும் இந்த நாளில் மிகப்பெரிய சிறப்புகள் இருக்கிறது. ஆறு மற்றும் பன்னிரெண்டாம் இடத்திலே இந்த பௌர்ணமி அமைகிறது. ஆறாம் இடம் என்பது பன்னிரெண்டாம் இடம் என்பது துஸ்தானங்கள் என்று தீயவற்றை தந்துவிடும் என்று பலர் சொல்கிறார்கள். ஆனால் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் தரக்கூடிய அமைப்பு இவை இரண்டும். அங்கு தவறு நிகழும் போதுதான் தவறு ஏற்படும். ஆறாம் இடம் என்பது புதனினுடைய வீடான மிதுன ராசி. இந்த புதனினுடைய வீடான மிதுன ராசியிலே இந்த சமயத்தில், எந்த சமயத்தில் நான் சொல்லக்கூடிய இந்த ரகசிய நேரம் என்று சொன்னேன் அல்லவா, அந்த ரகசிய நேரம் sodasa kalai neram. இந்த நேரத்தில் சூரியன் ராகுவினுடைய நட்சத்திரத்திலே அமர்ந்திருப்பதும் சந்திரன் கேதுவினுடைய நட்சத்திரத்திலே அமர்ந்திருப்பதும், இப்படி ஒரு மிக நுட்பமான நிலையில் ஏற்படக்கூடிய ஒரு பௌர்ணமி. இந்த பௌர்ணமி முடிவு நேரத்திலே sodasakalai neram என்று ஏன் சொல்கிறோம் என்றால், இந்த இரண்டு மணி நேரம் சற்றேறக்குறைய ஒரு தூய்மையான இடத்திலே, உங்கள் இல்லத்து பூஜை அறையாக இருக்கலாம், அல்லது நீங்கள் வெளியிலே இருக்கிறீர்கள் என்றால் இப்போது மனதை அமைதிப்படுத்திக் கொள்ளுங்கள். ஏதேனும் ஒரு உங்களுக்கு பிடித்த இசை, அது பக்தி இசையாக இருந்து கேட்பது நல்லது. உங்களுடைய நோக்கமெல்லாம் ஒரு விஷயத்தை நோக்கி மனதிலே செட் செய்து கொள்ள வேண்டும். மற்ற வேலைகளை செய்யும் போது கூட தவிர்க்க முடியாத வேலைகள் இருக்கிறது, வெளியில செல்ல வேண்டும் என்றால் அப்படி செல்லும் போது வாகனத்திலே செல்கிறீர்கள் என்றாலும் கூட கண்ணை மூடி அமைதியாக தியானம் செய்யுங்கள். அதற்காக வாகனத்தை நீங்கள் ஓட்டுகிறீர்கள் என்றால் கண்ணை மூடி தியானம் செய்ய சொல்லி இருக்கப்பட்டிருக்கிறது என்று செய்யக்கூடாது. பொது வாகனங்களிலே சென்று கொண்டிருக்கிறீர்கள், நீங்கள் வாகனத்தையோ அல்லது எந்த கருவிகளையோ இயக்கவில்லை என்றால் அமைதியாக எந்த இடத்திலும் உங்களுடைய மனதை அமைதிப்படுத்தி இந்த தியானத்தை செய்யும் போது வெற்றியை தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு அற்புதமான நேரம் தான் இந்த sodasakalai neram. சோடசம் என்றாலே ஹெக்ஸா டெசிமல். கணக்குகள் பல விதம் இருக்கிறது. நன்கு சற்று படித்தவர்களுக்கு புரியும். பைனரி என்றால் ஜீரோ ஒன்னு, இந்த இரண்டை வைத்துமே உலகத்தை ஆட்டி படைத்து விடலாம், ஆண்டு விடலாம். ஒரு கணினி கம்ப்யூட்டர் வேலை செய்வது ஜீரோ ஒன்று என்பதை வைத்து. இந்த ஹெக்ஸா டெசிமல் என்பது பதினாறு எண்கள், அதிலே ஜீரோ முதல் சைபர் தொடங்கி ஒன்பது வரை எண்கள், அதன் பின்பு எழுத்துக்கள் குறியீடாக கொடுக்கப்பட்டு இந்த கணக்கு முறை என்பது ஒன்று இருக்கிறது. இது இந்த கிரக நிலைகளை பற்றி ஆராய்ந்து பல விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு இந்த நுட்பமான கணக்கு தேவைப்படும். அப்படிப்பட்ட ஒன்றுதான் பதினாறு என்ற எண். அந்த பதினாறுக்கு மிகப்பெரிய மகத்துவம் இருக்கிறது. அதுதான் சோடசம் என்றாலே பதினாறு. பதினைந்து கலைகளிலிருந்து மீண்டும் ஒரு இடத்திற்கு செல்லும் போது மையத்தில் ஒரு ஐந்தே ஐந்து சொடக்கு போடக்கூடிய நொடிகளிலே பிரம்மா, விஷ்ணு, சிவன் இந்த மூவர் இணைந்து உங்களுடைய கோரிக்கைக்கு செவி மடுக்கிறார்கள், அதை உங்களுக்கு தந்து விடுகிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுதான் இந்த sodasakalai neram. இந்த ஆறாம் வீடு, இந்த ஆறாம் வீட்டிலே சூரியன் இருக்கக்கூடிய நிலை என்பது திருவாதிரை நட்சத்திரத்திலே இருக்கும் இந்த நேரத்தில். இந்த ஆறாம் வீடு என்பது நீங்கள் செய்யக்கூடிய வேலை, அன்றாட விஷயங்கள், நீங்கள் வாங்கி இருக்கக்கூடிய கடன், வாங்க போகக்கூடிய கடன், கடனில் வந்த பிரச்சனை, நோய், எதிரி, வம்பு, வழக்கு, இப்படி பல விஷயத்தை குறிக்கும். அரசு வேலை வேண்டும் என்றாலும் கூட சூரியன் இந்த இடத்துல இருக்கும்போது வேண்டினால் வெற்றி என்பது கிடைக்கும். ஆனால் சோடசக்கலையில் ஏதோ ஒரு குறிக்கோளை நோக்கி வேண்டுங்கள் என்று சித்தர்கள் அருள் இருக்கக்கூடிய விஷயம். அதனால் அதை கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இது உங்களுக்காக நீங்கள் செய்யக்கூடிய தொழில், சர்வீஸ், அது எப்படிப்பட்ட அமைப்பு, நீங்கள் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறீர்களா, தனியாரில் இருக்கிறீர்களா, உங்களுக்காக நீங்கள் எப்படி உழைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பது இந்த ஆறாம் இடத்திலே புரியும். அப்படிப்பட்ட இந்த ஆறாம் இடத்துல இந்த நாள், இந்த இருபத்தி இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த ஆனி மாதத்தில் பௌர்ணமி நாளன்று கிரக நிலைகள் ஆறாம் இடத்திலே புதன் ஆட்சி வீட்டிலே சுக்கிரனோடு இணைந்து மகாலட்சுமி யோகத்தை சூரியனுக்கு பின் நின்று தந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில இந்த பௌர்ணமி என்பது மிக அற்புதமான ஒரு பௌர்ணமி. இந்த ஆக்சிஸ், இந்த அச்சு என்பதே ஆறு பன்னெண்டு அச்சு. பன்னிரெண்டாம் இடம் என்பது விரய மோட்சஸ்தானம், அயன சயன போகங்களை தரும். அப்படி என்றால் சயனம் என்றால் தூக்கம். தூக்கம் சரியாக இருந்தால்தான் போகம். தூக்கம் சரியாக இல்லை கெடுகிறது என்றாலும் கூட தொல்லை வரும். ஆகையினால இவற்றில் சீர் செய்து தரக்கூடிய, வாழ்க்கையில சரி செய்ய சிறப்புகளை அள்ளி தரக்கூடியது. சந்திரன் இருக்கக்கூடியது கேதுவினுடைய நட்சத்திரத்துல. இப்போது தெய்வ பக்தி உங்களுக்குள் நிறைக்கப்படும் போது நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் இந்த நேரம் தந்துவிடும். அது மட்டுமல்ல, இந்த பன்னிரெண்டாம் இடம் என்பது என்ன? நீங்கள் மற்றவர்களுக்காக, மற்றவர்கள் என்று சொல்வதை விட உங்களுக்கு நெருங்கிய உறவு, அவர்களுக்கு என்ன சொத்து வாங்கி வைக்கிறீர்கள்? உங்கள் கைப்பணத்தை ஆறாம் இடத்தின் மூலமாக உழைத்து வேலை செய்து சம்பாதிக்கிறீர்கள். அதன் மூலமாக வரக்கூடிய அந்த சர்வீஸ், அந்த சேவையின் மூலமாக வரக்கூடியவற்றை எப்படி நீங்கள் செலவு செய்கிறீர்கள், நல்ல வழியிலா கெட்ட வழியிலா என்பதை பற்றி சொல்லக்கூடியது. நேர்மையோடு நன் நடத்தையோடு கேதுவினுடைய அந்த நட்சத்திரத்திலே, மூல நட்சத்திரத்திலே சந்திரன் இருக்கும்போது பன்னிரெண்டாம் வீட்டிலே சந்திரன் அமர்ந்த இந்த முழு பௌர்ணமி, அதாவது அப்படி ஒரு வெளிச்சம். ரோஹிணி நட்சத்திரத்திற்கு இந்த நாளிலே சந்திராஷ்டமமாக இருக்கும். ஆனால் ரோஹிணி நட்சத்திரத்துக்காரர்களுக்கு இந்த சந்திராஷ்டமத்தை பற்றி நீங்கள் யோசிக்க தேவையில்லை. காரணம் என்றால் அப்படி ஒரு ஒளி புரிந்தியது. நீங்கள் வளர்பிறை அல்லது தேய்பிறை எந்த பிறையில் பிறந்திருந்தாலும் கூட மகர ராசி என்பர்களே, இந்த சோடசக்கலை நேரத்திலே நீங்கள் தியானம் செய்யும் போது மன அமைதி நிச்சயம் கிடைக்கும் ஒரு இரண்டு மணி நேரம். அது மட்டுமல்ல, வேண்டக்கூடிய பொருள் கிடைக்கும் என்று சித்தர்கள் உங்களுக்கு அருள் இருக்கக்கூடிய அந்த அமைப்பு. இந்த பன்னிரெண்டாம் இடம் என்பது உங்களுடைய இரக்கம், கருணை, உங்களுடைய வாழ்க்கைக்கு பின் உங்களுடைய சொந்தங்களுக்கு நீங்கள் என்ன சேர்த்து வைக்கிறீர்கள், அந்த சேர்த்து வைக்கக்கூடிய விஷயம் என்பது செலவாக இப்போது செய்தால் அது ஒரு சேர்த்து வைக்கக்கூடிய சொத்தாக மாறி இருக்கும். அது நகையாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், ஒரு வங்கி எஃப்டியாக இருக்கலாம், அல்லது ஒரு நிலமாக இருக்கலாம். நிலம் வாங்குவதற்கான வாய்ப்பை இந்த நாளிலே கிரகநிலைகள் தருகிறது. ஒன்று மட்டும் தவிர்க்க வேண்டும். ஏற்கனவே ஒரு பதிவை தந்திருக்கின்றேன். யம காமத்தில் ஆற்றல் செவ்வாய் என்று ஒரு பதிவை தந்திருக்கின்றேன். அதை பார்க்கவில்லை என்றால் அதை கேளுங்கள். ஏனென்றால் சில விஷயங்களிலே ஒழுக்கு சிலர்களாக இருக்கும்போது வெற்றி என்பது நிச்சயம். எனது அன்பு நேயர்களே, இந்த இரண்டு மணி நேரம் இருபத்தி ரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முடிந்த அளவிற்கு இல்லத்திலே இருந்தால் அமைதியாக ஒரு தீபம் ஏற்றி வைத்து உங்களுடைய இல்லத்திலே இஷ்ட தெய்வத்தை நினைத்தோ அல்லது உங்களுக்கு பிடித்த தெய்வத்தை நினைத்தோ ஒன்றை நினைத்து வேண்டும் போது ஒரு ஐந்து நொடிகள், அதற்குள் ஏதோ ஒரு ஐந்து நொடிகளிலே அற்புதம் நிகழும். மற்ற ஊர்கள், இது வந்து இந்தியா நேரப்படி தந்திருக்கின்றேன். மற்ற ஊர்களிலே உங்களுடைய உள்ளூர் பஞ்சாங்கத்தை பாருங்கள். எந்த நேரத்திலே பௌர்ணமி முடிகிறதோ அந்த நேரத்திற்கு முன்பு ஒரு மணி நேரம், பின்பு ஒரு மணி நேரம், இதுதான் இந்த ரகசிய நேரம் sodasakalai neram. எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். தொடர்ந்து இணைந்து உங்களுடைய ஆதரவு என்பது மிக முக்கியம். உங்களுக்கு மிக பயனுள்ள தகவல்களை தந்து கொண்டிருக்கின்றேன். இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் அவர்களுடைய நன்மை கருதி ஷேர் செய்யுங்கள். நன்றி.